விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுல இருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட விருச்சகராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ வந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் விருச்சக ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பெரும்பாலும் வந்துகிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே விருச்சக ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்குறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு ஒழிக்கக்கூடியவங்க நீங்க ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் விருச்சகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்ன வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் தான் அதிகமாகவே இருக்குது நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலமை அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க விருச்சகராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய நபர்கள் இருக்காங்க நீங்கள் என்ன பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் விருச்சக ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து சனியுடைய வக்கர பயிற்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு அதாவது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் முடியற வரைக்கும் இதனுடைய முழு பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சக ராசிக்கு முழுமையாக கிடைக்க போகுது அதாவது சனி கொடுக்க நினைத்தார் அதை யார் தடுப்பார் அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குது ஏன்னா இத்தனை நாட்களாக விருச்சக ராசிக்காரங்க வாழ்க்கை அப்படிங்கிறது மைனஸ்லேயே இருந்திருக்கும் இனி இந்த சனியுடைய வக்கர பயிற்சி மூலமாக முழுவதுமாகவே பிளஸ் நல்லதாக மாறப்போகுது ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியோட முழு பழங்கள் வந்து இத்தனை நாட்களாக ராசிக்கு கிடைக்காம இருந்தது இனி இந்த கிரக மாற்றங்கள் மூலமாக குரு பெயர்ச்சியோட முழு பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாகவே ராசி கிடைக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக உயரப்போகுது இனி வரக்கூடிய ஒரு ஐந்து மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே ராசிக்கு பார்க்கப்படுது உங்களுடைய கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது கடந்த காலகட்ட கட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ரெண்டு மூணு டிகிரியெல்லாம் படிச்சிருப்பீங்க நல்ல ஹையர் குவாலிஃபிகேஷன் இருப்பீங்க இருந்தாலுமே கூட ஏதாவது ஒரு சூழ்நிலையால் பத்தாயிரம் சம்பளத்துக்கு பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடு நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் இலாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்ல வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனா உங்களுக்கு இது வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த அஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடியில் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனையும் சிக்கல்லையுமே அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ராசி ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்படுறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரண் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாம் அம்மா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊர்காரையும் தப்பாக நினைச்சிருவாங்களா இல்லை அவங்க என்ன நினைப்பாங்க இவங்கன்னு நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபரில் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும் குழந்தை பார்க்குறதுக்காக இங்கே உருச்சி ரசினியரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகும் மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போக பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்கோம் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லுவீங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் இந்த காதலில் அதிகமான தோல்வியிலே சந்தித்த ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க விருச்சக ராசிக்கிறாங்க ஏன்னா நல்லா லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க திடீர்னு ஒரு சட்ட ஏகோ பிரச்சனை மூலமாக அந்த அளவு வந்து பிரேக்கப் ஆகியிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கை கூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து சமூகத்தில் சமூகத்திறுங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போவது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு நிலைமை கிடைக்கப் போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப் போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொழில்துறான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே போகுது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி மூடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இடம்பெற போகுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரர்களும் நண்பர்களுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது அந்த அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது விரைவில் நீங்கள் ஒரு உறவை விட்டு பிரியக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக வரப்போகுது அது கண்டிப்பாக குடும்ப உறவுகளை விட்டு நீங்கள் வெளியூருக்கோ இல்லை வெளிமாநிலங்களுக்கோ வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயம் போகுது இதன் மூலமாக அவர்களை விட்டு நீங்கள் பிரிந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது அதை அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக சண்டை சச்சரவு இதன் மூலமாக அந்த உறவுகளை விட்டு நீங்கள் வெளியேறக்கூடிய காலங்களும் விரைவில் வரப்போகுது இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தையும் கொஞ்சம் கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது